Hello everyone, this is Anitha Sakthi. இது Romantic காதல் எபிசோட் நம்பர் இருபத்தி ஆறு. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். நம்ம ஹீரோயினுக்கு ஒரு கனவு வரும். அந்த கனவுல என்ஷி என்ஷி அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஆப்போசிட்ல அவர் நிற்பாரு. ஆனா கிட்ட ஓடும் போது அவர் மறைஞ்சு போயிடுவாரு. என்ஷி நீ எங்க போயிட்ட, என்னை விட்டு போகாத அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்கும் போதே அவங்க தூக்கத்துல தான் இதெல்லாம் பேசிட்டு இருக்காங்கன்றதை நமக்கு காமிப்பாங்க. இவங்க பதறி அடிச்சு எழுந்திரிச்சு உட்காந்து சுத்தி முத்தியும் பார்ப்பாங்க. தன்னோட ரூம்ல தான் இருக்கோன்னு தெரிஞ்சுப்பாங்க. ஒரு வழியா நீங்க எழுந்திரிச்சிட்டீங்களா நினைச்சு நான் ரொம்ப கவலைப்பட்டேன். நீங்க ரெண்டு நாளா இப்படி தூங்கிட்டு தான் இருக்கீங்க. என்னது ரெண்டு நாளா தூங்கிட்டு இருக்கனா? அப்படின்னா என்ஷிக்கு என்னாச்சு? அது வந்து அவர் நல்லா தான் இருக்காரு. ஆனா ஆனா என்ன என்ன விஷயம் சொல்லு. சரி நீ ஒன்றும் சொல்ல தேவையில்ல, நானே நேரில் போய் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி பதறி அடிச்சு போகும்போது தயவு செஞ்சு போகாதீங்கன்னு சொல்லி நம்ம பனிப்பெண் ஸ்டாப் பண்ண பாப்பா. ஒரு வழியா என்ஷியை பார்த்து அவங்க ஆரவாரத்தில் ஹக் பண்ணுவாங்க. தள்ளி போ, என்ன பண்ற நீ, யார் நீ அப்படின்னு சொல்லி கேட்க நம்ம ஹீரோனி ஷாக் ஆயிருவாங்க. ஹஸ்பண்ட் சொல்லிட்டு பின்னாடி நம்மளோட செங் கூப்பிடுவா. அதை கேட்ட உடனே நம்ம ஹீரோ ஓடி போய் நம்ம செங்கை ப்ரொடெக்ட் பண்ற விதமா இவ யாருன்னே தெரியல, என்னென்னமோ பேசிட்டு இருக்கா, யார் இவ அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்பாரு. இவ உங்களோட தங்கச்சி, சின்ன வயசுல காணா போனாலே வானர், அவ இவ தான் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, வானரா எனக்கே எதுவுமே ஞாபகம் இல்லை. உடனே நம்ம ஹீரோக்கு தலைவலிக்கும். ஐயோ ஹஸ்பண்ட் பார்த்து உக்காருங்க, அவருக்கு பழசு எதுவும் ஞாபகம் இல்லை, தயவு செஞ்சு இனி இந்த மாதிரி ஞாபகப்படுத்த ட்ரை பண்ணாத, அவருக்கு இப்போ கொஞ்சம் ரெஸ்ட் தேவை, என்ன நடந்துச்சுன்னு டீட்டெயிலாக நான் அப்புறம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செங் நம்ம ஹீரோவை கூட்டிகிட்டு போயிடுவாங்க. என்னது அவனுக்கு என்னையே ஞாபகம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி வெக்ஸ் ஆகி அவங்க ரூமுக்கு வந்து எப்படி அவன் மறந்து போவான், எப்படியெல்லாம் நாங்கள் லவ் பண்ணோம், எப்படி இதெல்லாம் மறந்தான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது பனிப்பெண் உங்களை பார்க்கறதுக்கு டாக்டரும் செகண்ட் மாஸ்டரும் வந்திருக்காங்கன்ற விஷயத்த சொன்ன உடனே ரெண்டு பேரும் உள்ளே வருவாங்க. இவளுக்கு எல்லாம் உண்மை தெரிஞ்சு போச்சு, நீ முதல்ல பேசுற அப்படின்னு சொல்லி டாக்டர் கண்ணை காட்டுவார். நானா சரி, இப்போ நடந்திருக்கிற விஷயத்துல என்னோட ஒப்பீனியன் என்னன்னா இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆமாம் ஆமாம் பெரிய விஷயம் கிடையாது டாக்டர், நானே சொல்கிறேனே, அவனுக்கு ஆல்ரெடி சின்ன வயசில் நடந்ததே மறந்து போயிருக்கு, நான் தான் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருந்துருக்கேன், அதுக்கான மெடிசனும் என்கிட்ட இருக்குது, அப்புறம் என்ன கொடுக்க வேண்டியதானே டாக்டர்? அதை எப்படி அவனுக்கு இன்னும் காயங்கள் சரியாகலை, அது சரியானதானே கொடுக்க முடியும், அப்படி காயம் சரியாகாமல் கொடுத்தோன்னா சைடு எஃபெக்ட் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, அதனால அவன் கொஞ்சம் தேரட்டும் அப்படின்னு அவர் தேர்ற வரைக்கும் செங் தான் அவருக்கு கம்பெனி கொடுப்பாருன்னு சொல்ல வரீங்க. ஐயோ அந்த விஷயத்த மறந்தே போயிட்டுமே, அது அப்படித்தான் நடக்கும், ஆனால் நம்ம என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்லிட்டு இருப்பாரு. என்ன பேச சொன்னால் என்ன பேசிட்டு இருக்க, கொஞ்சம் நிறுத்து, அதெல்லாம் கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னோன்னே நிறைய ஃபுட்டை கொண்டு வருவாங்க. ரெண்டு நாளாக நீ தூங்கிட்டு இருந்தல, எதுவும் சாப்பிட்ருக்க மாட்டா, வீக்காக இருப்ப, முதல்ல இது கொஞ்சம் சாப்பிடு, மற்றதெல்லாம் நம்ம அப்புறம் பேசிப்போம், ம் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட செகண்ட் பிரதரும் டாக்டரும் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத, சீக்கிரமாகவே அவன் ரெக்கவர் ஆகிடுவான், ஒன்று அவனுக்கு ஞாபகம் இருக்கும், முதல்ல உனக்கு தெம்பு வேணும்ல, இந்தா சிக்கன் சாப்பிடு அப்படின்னு சொல்லி நம்ம செகண்ட் மாஸ்டர் வைப்பாரு. நம்ம ஹீரோயினி ஒன்றுமே பேசாமல் அந்த ஃபுட்டை அவ்வளோ ஆரவாரமாக சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஒருத்தவங்க டிப்ரெஷனில் இருந்தால் கூட சாப்பிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறத பார்த்து சரி நீங்கள் பேசிட்டுருங்க, நான் நாளைக்கு வந்து உன்னை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட செகண்ட் மாஸ்டர் எழுந்ததோடு நிற்காம, என்னடா பார்க்குற, வெளியில வா எது நானுமா? நான் என்னத்துக்குடா வரணும், அதுவும் இந்த நிலைமையில இவளை விட்டு? சொல்கிறது கேளு, இப்போ அவள் தனியாக தான் இருக்கணும். சரி சரி நீ இன்னும் கொஞ்சம் ரெஸ்ட் எடு, நீயும் வாமா அப்படின்னு சொல்லிட்டு பனிப்பெண்ணையும் கூப்பிட்டு போயிடுவாங்க. அந்த இருட்டு ரூமில் நம்ம ஹீரோயினை சாப்பிட்டுக்கிட்டே அழ ஆரம்பிச்சிருவாங்க. எப்படி இவன் மறந்து போனா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது ஃப்ளாஷ்பேக்கில் பாட்டி ரிக்வர் ஆனதும் எங்களோட விஷயத்தை பற்றி சொல்ல போகிறேன்னு அவர் சந்தோஷமாக சொன்னதும் நம்ம ஹீரோயினி கூட இருந்ததும் ஞாபகப்படுத்தி நம்ம ஹீரோயினி அழ ஆரம்பிச்சிருவாங்க. நான் உன்னை எவ்வளோ லவ் பண்ணேன். மறுநாள் காலையில் நம்ம ஹீரோட பணியால் ரொம்ப சோகமாக உட்காந்துட்டு இருப்பான். அப்போ செங்கோட பணியால் வந்து, நீ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க, நீ கொடுத்த பாதுகாப்பு போதும், நீ இங்கேருந்து கிளம்பு, நீ கொடுத்த லட்சணம் எங்கள் எல்லாருக்கும் தெரியும். எது, நான் இங்கேருந்து போகணுமா? என்ன பேசுறீங்க நீங்கள்? அது யார் உங்கள்கிட்ட சொன்னது? யார் சொல்லணும்? உன்னை வேலையை விட்டு தூக்கியாச்சுன்னு உங்கள் முதலாளியோட பொண்டாட்டி சொல்லியாச்சு. என்னது பொண்டாட்டி சொன்னாங்களா? இதுக்கு மேலே பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, நீ கிளம்பலாம். சரி விடுங்க, எப்படியா இருந்தாலும் மாஸ்டர் என்கிட்ட தான் வந்தாகணும் அப்படின்னு சொல்லி அவன் கான்ஃபிடென்ட்டாக போயிடுவான். ஒருத்தவன் ஒழிஞ்சாச்சு. இந்தாங்க பாட்டி டீ குடிங்க. பாட்டி நீங்கள் அப்செட்டாக இருக்கிறத பார்த்தா நான் அவரோட பணியால் வேலையை விட்டு தூக்கிட்டேன்னு என் மேலே கோவமா? அப்படியெல்லாம் இல்லைம்மா, உனக்கு அந்த உரிமை இருக்குது. இந்த குடும்பத்தில் கஷ்ட நஷ்டத்தை நீயும் பார்த்து வளரணும்ல, அதனால நான் தப்பாக எடுத்துக்கல. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க பாட்டி. என்ஷியோட கண்டிஷன் பற்றி நான் ஒரு டாக்டர்கிட்ட பேசியிருக்கேன். அவர் ரொம்ப திறமையானவர். ராணிக்கே அவரு தான் வைத்தியம் பார்த்தாருன்னா பார்த்துக்கோங்களேன். வருவாரா? நான் சொல்லிட்டேன், அப்பா கண்டிப்பாக அமுச்சு வைக்கிறேன்னு சொல்லிட்டாரு. தான் நல்லா தான் இருக்கும். அவரோட திறமையை பற்றி நானும் கேள்விப்பட்டிருக்கேன். உன்ன மாதிரி ஒய்ஃப் கிடைக்க என் பேரன் கொடுத்து வச்சிருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே பணியால் அந்த டாக்டரை கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. நீங்கள் சொன்ன டாக்டர், உங்களை பற்றி நான் நல்லா கேள்விப்பட்டிருக்கேன். என் பேரனை எப்படியாச்சும் காப்பாற்றிருங்க. உங்களை தான் நாங்கள் மலை போல் நம்பி இருக்கோம். என்னால் முடிஞ்சதை கண்டிப்பாக கொடுப்பேன்னு டாக்டர்னு சொல்லிடுவார். ஒரு பக்கம் செகண்ட் மாஸ்டர் ஹீரோயின் ரூம் முன்னாடி குட்டி போட்ட பூனை மாதிரி சுற்றிட்டு உட்காந்துருப்பாரு. எப்படா அவள் வெளியில் வருவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினையும் கதவு திறந்து வெளியில் வருவாங்க. நீ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, உன்கிட்ட பேசலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல உட்காந்து பேச ஆரம்பிப்பாங்க. உனக்கு வருத்தமாக இருக்கா அவன் எல்லாத்தையும் மறந்துட்டான்றது? அட்லீஸ்ட் அவரோட உயிருக்கு எதுவும் ஆகாமல் இருந்துச்சு, அதுவே பெரிய விஷயம். ஆனால் கிரீடம் செய்யறதுக்கு டைம் முடிய போகுது, அதை நினச்சாதான் எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது அப்படின்ற மாதிரியெல்லாம் ஹீரோயினி சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ செகண்ட் மாஸ்டர், ஒரு வேளை அவனுக்கு பழசே ஞாபகம் வரல, உன்னை யாருன்னே அவனுக்கு தெரியாமல் போயிடுச்சுன்னா அப்போ நீ என்ன செய்வ, எங்கே போவ அப்படின்ற மாதிரியெல்லாம் அவர் கேட்பார். உடனே நம்ம ஹீரோயினி சிரிச்சுக்கிட்டு, அது எப்படி என்ன ஞாபகம் இல்லாமல் போகும், அப்படியேவும் அவர் மறந்துட்டா மறுபடியும் என் மேலே அவர் காதல் வரும், என் மேலே காதலில் விழுவார், ஏன்னா நான் ரொம்ப அழகு, ஆமாம் ஆமாம் ரொம்ப கைண்டு ஜென்டில் கூட, அதை நானுமே ஒத்துக்கிறேன், நீ மற்றவங்களை விட யூனிக்கானவ அப்படின்னு அவர் சொல்கிறத கேட்டு அப்புறம் என்ன, அவர் ஒரு தடவை இல்லை பத்து தடவை கூட என் மேலே காதலில் விழுவார் அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருப்பாங்க.
சரி, எங்கே ருதேஃபோ காணா அப்படின்னு சொல்லி டாக்டரை பற்றி விசாரிக்கும் போது அவர் அவர் கிளினிக்கே போயிட்டாரு. என்ன, ஏன்? அதை விட பெஸ்ட்டு ஒரு டாக்டரை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஐயோ, நான் வேணா போய் கூட்டிகிட்டு வந்துடுவா? வேண்டாம், டாக்டர் ருதேஃபோ சொல்லிட்டு தான் போயிருக்காரு. அண்ணனுக்கு இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை, இந்த டாக்டர் ஒரு நல்ல டாக்டர் தானா, ஸோ நீ இப்போ அதை பற்றி கவலைப்பட தேவையில்ல, அண்ணனோட ஹெல்த் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருப்பாரு. இன்னொரு பக்கம் நம்மளோட செங் ஹீரோ தனியாக இருக்கிறத பார்த்துட்டு இதுதான் சரியான நேரம், இவனை கவுக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருக்கணும். ஹஸ்பண்ட் லேட் ஆகிடுச்சு, நீங்கள் இருக்கிற கண்டிஷனில் இப்போ இதெல்லாம் தேவையா? அதுக்காக இதெல்லாம் விட்டுற முடியுமா என்ன? சரி அப்படின்னா நீங்கள் முடிக்கிற வரைக்கும் நானும் பக்கத்துலேயே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சேர் போட்டு பக்கத்துலேயே உட்காந்துருவாங்க. என்ன பண்ணுற? நான் உங்களுக்கு கம்பெனி கொடுக்குறேன் சரின்னு சொல்லிட்டு அவரும் அவரோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாரு. நம்மளோட ஹீரோயினி பன்னிக்குட்டியோட வெளியில் வந்து எட்டி பார்ப்பாங்க. உங்கள் அப்பாவுக்கு எதுவுமே ஞாபகம் இல்லையா, உன் அம்மாவை பற்றின நினப்பு அவருக்கு இல்லவே இல்லையா, அட்லீஸ்ட் உன்னோட நினப்பாச்சும் அவருக்கு இருக்கான்னு பார்ப்போம். இந்த பக்கம் நம்மளோட செங் கனவு கண்டு சிரிச்சிட்டு இருப்பாங்க. இப்போ இவங்களுக்கு குளிருதுன்னு நினச்சி வழக்கம் போல் ஹீரோயினிக்கு போத்துற மாதிரி நம்மளோட செங்க்கும் ஒரு துணி எடுத்துகிட்டு வந்து போத்துவார். இதெல்லாம் வெளியில இருந்து பார்க்கும்போது நம்மளோட ஹீரோயினிக்கு இவங்க எல்லை கடந்து போகிற மாதிரியே தோணும். இவர் போத்தின உடனே செங்கு முழிச்சுப்பாங்க. இதான் சமயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை கிஸ் பண்ணுறதுக்காக கிட்ட வருவாங்க. ஐயோ இது என்ன, இந்த மாதிரி விபரீதம் நடக்கவே கூடாது, இப்போ என்ன பண்ணுறது, இப்போ உன்னோட டைம், நீ தான் போய் இதை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பன்னிக்குட்டியை கதவை திறந்து உள்ளே விட்டுருவாங்க. நம்மளோட செங்கிட்ட ஊன்னு வாயை கொண்டு போகும்போது ஒரு சவுண்ட் கேட்டுகிட்டே இருக்கும். என்ன சவுண்டுன்னு திரும்பி பார்க்கும்போது பன்னிக்குட்டியை பார்த்து கத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஐயோ இது எப்படி உள்ளே வந்துச்சு, இருங்க இருங்க நான் போய் பிடிக்கிறேன். அச்சோ பயப்படாதீங்க, இது உங்களை ஒன்றும் பண்ணாது. இந்த பன்னிக்குட்டி எப்படி உள்ளே வந்துச்சு, ஐயோ ஐயோ அப்படி சொல்லாதீங்க, நீங்கள் தப்பாக நினச்சிட்டு இருக்கீங்க. இந்த பன்னிக்குட்டி எனக்கு கிஃப்டாக கொடுத்ததே யாரு தெரியுமோ? யாரு? வேற யாரு, என்னோட பிரதர் தான். நானா? ஆமாம், நீங்கள் தான் வாங்கி கொடுத்தீங்க. இதோட பேர் கூட நீங்கள் தான் வச்சிங்க, வான் வான். மறந்துட்டீங்களா? என்ன இவ இப்படியே பேசி கரெக்ட் பண்ணுவாளோ? பொடிங்க, இது கையில் வாங்கினா உங்களுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வர வாய்ப்பு இருக்கு. ஏ என்ன? இல்லை பன்னிக்குட்டி அதை போய் கையில் கொடுத்துட்டு இது ஒன்றும் பண்ணாதுன்னு சொன்னேன்ல, அவரோட ஒய்ஃபு, நான் ஞாபகப்படுத்தாததான் அந்த பன்னிக்குட்டி பண்ண போகுது. தயவு செஞ்சு கொஞ்சம் வாயை மூடிக்கிட்டு அமைதியாக இருக்கீங்களா? எதுக்கு இந்த மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? ம் எப்படியும் கொஞ்ச நாளைக்கு ஒர்க் ப்ரெஷரில் நான் வீட்டுக்கு வர போகிறதில்ல, அது வரைக்கும் இது எனக்கு மைண்ட் ஃப்ரீயாக இருக்கட்டுமே. என்னது இங்கே கொடு அப்படின்னு சொல்லி அந்த பன்னிக்குட்டியை நம்மளோட ஹீரோ வாங்கிப்பாரு. என்னோட முடிவு சரிதானே, நான் எடுத்தது கரெக்ட் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செங்கிட்டே கேட்பாரு. ஆஹ் சரிதான், அப்புறம் என்ன, நீங்கள் போய் தூங்குங்க, எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது, கிளம்புங்க. எல்லாம் இவளால. பாய் பாய். என்ன பாய் காட்டுற? நீயும் தான் வெளியில் கிளம்பு.
நானும் தானா? உன் பாச்செல்லாம் என்கிட்ட பலிக்காது, அதையும் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செங் முறைச்சிக்கிட்டே வருவாங்க. நம்ம ஹீரோயினி சிரிச்சிட்டு வரதை பார்த்து இவங்களுக்கு கொஞ்சம் டென்ஷனாக தான் இருக்கும். நம்ம ஹீரோயினி முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி கிளம்பும் போது ஒரு நிமிஷம், நீ என்ன நினச்சி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க? இதெல்லாம் பண்ண அவரோட மனசை மாத்திடலான்னு பாக்குறியா? அப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை. நான் தான் அவரோட லீகல் ஒய்ஃபு. கரெக்ட் தான், இப்போ நீ லீகல் ஒய்ஃபாக இருக்கலாம், அது ஒரு ஆக்சிடெண்ட்டாக நடந்தது. எப்படி நடந்ததுன்னு உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். இப்போதைக்கு அவருக்கு மெமரி இல்லை, அவருக்கு மெமரி வரட்டும். அப்போ அவர் யார் உண்மையா லவ் பண்ணாருன்னு தெரிஞ்சிரும்ல. யார் அவ, அவ எங்க இருக்கா? அவரோட பாஸ்ட் பத்தி எனக்கு எந்த வித கவலையும் கிடையாது. இப்போதைக்கும் சரி எப்பவும் சரி, நான் மட்டும்தான் அவரோட ஒய்ஃப். நம்ம ஹீரோயினி தான்ற விஷயம் இவங்களுக்கு தெரியும், அவங்க வாயிலே உண்மையை சொல்வாங்கன்றதுக்காக இதெல்லாம் இவங்க பேசிட்டு இருப்பாங்க. சரி, நீ பேச வேண்டியதெல்லாம் பேசி முடிச்சிட்டல, அவருக்கு மெமரியே வர தேவையில்ல, நீயா நானான்னு ஒரு கை பார்த்துருவோம், வெயிட் அண்ட் வாட்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் முறுக்கிட்டு போவாங்க. மறுநாள் காலையில் நம்மளோட ஹீரோ கதவை திறக்கும் போது ரெண்டு பேரும் முந்தி அடிச்சுக்கிட்டு உங்களுக்கு ஃபுட்டு கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே நீட்டுவாங்க. இங்கே பாருங்க உங்களுக்கு பிடிச்ச கேக் கொண்டு வந்திருக்கேன், இங்கே பாருங்க உங்களுக்கு பிடிச்ச நான்வெஜ் கொண்டு வந்திருக்கேன், எதை எடுத்துக்க போறீங்க, நீ வாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒய்ஃபான செங்க கூட்டிட்டு போயிடுவாரு. எது இவளை கூட்டிட்டு போயிட்டான், அப்படியே விட்டுறக்கூடாது. இந்தாங்க ஹஸ்பண்ட் சாப்பிடுங்க, நீ இந்தா, நீ கொட்டி சாப்பிடு, நான்வெஜ் தான் ரொம்ப டேஸ்ட்டு, சாப்பிடு சாப்பிடு. என்ன இவன் அங்கே பார்த்துட்டு இருக்கான்? நம்மளோட பன்னிக்குட்டி நல்லா வேகமாக சாப்பிட்றத பார்த்து இவருக்கே ஆசை வந்துடும். எனக்கு இது வேண்டாம், ம் எல்லாம் இந்த சக்காலத்தியால பார்த்துக்கிறோண்டி உன்னை, ம் பார்த்துப்போம். ஃபர்ஸ்ட் ரவுண்டில் நீ மண்ணை கவிட்டியா, இதுக்கப்புறமா வெற்றி எனக்கு தான், அதையும் பார்த்துடலாம். இப்படி அவன் முன்னாடி என்ன சொதப்பிட்டேயா அப்படின்ற மாதிரி செங் உட்காந்துருப்பாங்க. அடுத்ததா நம்மளோட செங் நம்ம ஹீரோ மயக்கிறதுக்காக டான்ஸ் ஆடி காமிச்சிட்டு இருப்பாங்க. ஆ அப்படி விட்டுருவோம்னா ஆ என்னோட ஆட்டத்தை பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கா, நல்லா இருக்கா, ஹீ முதல்ல நவர்றி அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி நம்ம ஹீரோ மயக்கிறதுக்காக ஆடலும் பாடும் நிகழ்ச்சி நடத்திட்டு இருப்பாங்க. இவங்க பண்ண கலாட்டால நம்ம ஹீரோவே டென்ஷன் ஆகி, நிறுத்துறீங்களா, இது என்ன மீன் மார்க்கெட்டா, டான்ஸ் ஆட சொன்னா இப்படி கத்தி கூப்பாடு போடுறீங்க, ச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவர் மூட் அவுட் ஆகி கிளம்பிடுவாரு. எல்லாம் ஒன்னால தாண்டி சக்காலத்தி, ஒன்னால தாண்டி ம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் முறுக்கிட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் நினைச்சு செங் ரொம்ப சோகமா இருப்பாங்க. அப்ப அவங்க பணியால் இதெல்லாம் நினைச்சு சோர்ந்து போயிடக்கூடாது, கண்டிப்பா அவன் மேல லவ்ல விழுவான் பாரு, நம்ம நிறைய விஷயம் பண்ணுவோம். இந்த பக்கம் பாட்டி அவங்க கூட்டிட்டு காலையில நம்ம ஹீரோ பார்க்க வரும்போது, என்னப்பா காலையிலே நாங்கள் வந்திருக்கோம், இப்படி பன்னிக்குட்டியோட வந்து நிற்கிறியே, என்னடா இதெல்லாம் அப்படின்ற மாதிரி பாட்டி கேட்க, சாரி பாட்டி, நான் நீங்கள் வரதை கவனிக்கல, இருங்க நான் போய் விட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த பன்னிக்குட்டியை விட்டுட்டு வருவார். சொல்லுங்க பாட்டி, உன்னை பார்த்து நாளாச்சு இல்லை, அதனால தான் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். உனக்கு பழசு ஏதாவது ஞாபகம் வந்துச்சாப்பா? இல்லை பாட்டி, எனக்கு பழசு எதுவுமே ஞாபகத்துக்கு வரல. வரலையா? பரவாயில்ல விடுங்க, பாட்டி உங்கள் மேலே ரொம்ப அக்கறையாக இருக்காங்க, உங்களை பற்றியே யோசிக்கிறாங்க. நான் வேணா ஒரு ஐடியா சொல்லிட்டா பாட்டிமா, புருஷன் பொண்டாட்டி எந்த நேரத்தில் நம்ம பிரித்து வைக்கலாமோ?
என்ன அண்ணம்மா எனக்கு வெக்கம் வருது, கொஞ்சம் கம்முன்னு இருங்க. நான் உண்மையை தானே சொல்கிறேன், அவர் கூட இருந்தால் தானே பழசும் அவருக்கு ஞாபகம் வரும். அவங்க சொல்கிறதும் கரெக்டு தான். நீ இந்த பன்னிக்குட்டியெல்லாம் ஓரம் கட்டிட்டு நீ இவ கூடயே டைம் ஸ்பெண்ட் பண்ணு. ஆ ஹை, இந்த பன்னிக்குட்டி உன்னோடது தான், உங்கள் கையில் எப்படி? ஆ இதுக்கப்புறம் உங்கள் அண்ணன் கூட உங்கள் அண்ணி இருக்க போகிறாளாம், அப்புறம் இது எதுக்கு, அதான் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். சீக்கிரமே உன் பாட்டிக்கு பேரனை பார்க்கணுமா அப்படின்னு வெறுப்பேற்றிட்டு அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. மேட்ரு எந்த அளவுக்கு சீரியஸ் ஆகிடுச்சா, ஒரு வேளை அவனுக்கு மெமரி வரதுக்கு முன்னாடியே அவன் மேலே காதல் விழுந்துட்டானா ஏன் நிலமை அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் உதயஃபோ பார்க்கறதுக்காக ஹீரோயினி போயிடுவாங்க. இந்த பக்கம் பாட்டியை காமிப்பாங்க. பாட்டி பணிப்பெண் கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது ஷாப்கீப்பர் வந்து வெளியில் ஒரு பொண்ணு இருக்கா, அவள் கையில் சின்ன வயசுல தொலைஞ்சு போன வானரோட அடையாளம் இருக்குன்றதை சொல்வார். என்ன உளர்ற, என் பேத்தி இங்கே இருக்கிறா, எவ்வளோ ஒருத்தி வந்தான்றதுக்காக என் பேத்தின்ற, நிஜமாதான் அவளோட பர்த் மார்க் அவள் கையில் நான் பார்த்தேன், இது உண்மையோ பொய்யோ, ஆனால் வெளியில் நிற்க வச்சிருக்கேன். நம்ம கண்ணில் பட்டதோடு சரி, வேற யார் கண்ணில் பட்டிருந்தா என்ன ஆகுறது பாட்டிமா? சரி நீ போய் அந்த பொண்ணை யாருக்கும் தெரியாம உள்ள கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லிடுவாங்க. சரின்னு சொல்லிட்டு ஷாப் கீப்பரும் போவார். பாட்டி உண்மையான வானர் அப்போ யார் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. அதோடு இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி. Keep smiling. Tata.